யூடியூப் நம்பர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். எங்கள் பண்ணைக்குள்ளே இப்போ என்ட்ரி ஆகிறோம்.
இதுதான் உங்கள் பண்ணையா?
இதுதான் எங்கள் பண்ணை. எங்கள் உறவுகளோடு வந்திருக்கோம். இது எங்கள் மாடு.
பாருங்கள், அவங்களுக்கு புல்லெல்லாம் போட்டிருக்காங்க, தீனி போட்டு சாப்பிட்றாங்க.
கொஞ்சம் இது எங்கள் மாடு. இவங்க எங்கள் பண்ணையில் வேலை பார்க்குறவங்க. அப்படியே இப்படி முகத்தை கட்டுப்பா. இவங்க எங்கள் பண்ணையில் வேலை பார்க்குறவங்க. அப்படியே வா. இவங்க எங்கள் அம்மா.
ஏய்
இவங்கெல்லாம் எங்கள் பண்ணையில் இருக்கவங்க. இங்கே சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கு.
இங்கே என்ன நடந்திருக்கு, நடக்க போகுது,
இங்கே தான் எல்லாரும் நாங்கள் மாடு வச்சு கும்பிட்றது இடம், சாமி கும்பிட்ற இடம்.
கும்பிட போகிறோம்.
இங்கே சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்படி வா.
எடுத்துன்னு போ, அப்படி அப்படி எடுத்துன்னு போ.
ரொம்பலாம் இது கவர் ஆகாது.
இப்படி வந்துருப்பா. இங்கே சமையல் இப்படி இப்படி வந்துடும். இப்படி யூடியூப் பண்ணிட்டு இப்படி இவங்க எங்கள் ஹஸ்பண்ட்.
யா இது ஊர்ல இரு.
எப்படி பண்ணுறாங்க? இவங்க எங்கள் அப்பா. 5 வருஷம் ஆயிடுச்சு மாண்டு. இன்னைக்கு இவர் தான் முதல் நல்லா செய்வாங்க. இப்போ இவரால் நாங்கள் கொஞ்சம் எங்களால் முடிஞ்சது இங்கே பண்ணையில் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். இவங்கெல்லாம் எங்கள் உறவு. உள்ளே வந்து அப்படியே
இப்போ உள்ளே போக போகிறோம், வீட்டுக்குள்ளே போக போகிறோம்.
சமையல் பாருங்க, ரெடியாக இருக்குது. சாப்பாடு,
இன்றைக்கி செஞ்ச சமையல் எல்லாருக்கும் இதுதான் சமையல்.
குழம்பு, வறுவல், ரசம். இன்னும் உள்ள இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கு.
ரசத்தை கைட்டு காமிச்சா தான் தெரியும்.
இது குழம்பு. இது நாங்கள் வணங்குற சாமி. அப்படி
டம்ளர் தண்ணி என்ன அது வைக்கல, எதுவுமே காலியாக இருக்குது.
இது இனிமேல் தான் வைக்கணும்.
ஆ சரி
சாமிக்கு காலையில் பால் வச்சிடுறது.
இன்னொரு சொந்த பந்தங்கள் பார்க்கணுமே, எவ்வளோ பேருக்கு.
சரி சரி,
அப்படியே திரும்ப இவங்க எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன்,
மர
எங்கள் அண்ணன் பொண்ணு, அவங்களுடைய பிள்ளைங்க.
உட்கார் உட்கார்.
இது எங்கள் தம்பி பாப்பா, இவ என் பொண்ணு.
பண்ண
பார்த்துட்டிங்களா? எல்லோரும் பாருங்கள், இதுதான் பண்ணை. பாருங்கள், இங்கேருந்து அதாவது என்ட்ரன்ஸ் அங்கேருந்து டிராக்டர்லாம் நிற்குது. வண்டியும் நம்மளது தான். சுற்றி இதுதான் பண்ணையோட ஏரியா. இப்போ நம்ம பின்னாடி போக போகிறோம் பாருங்கள், பண்ணைக்கு பின்னாடி.
எங்க பண்ணக்குள்ள இருக்க சின்ன தோட்டம்.
இங்கே என்ன தோட்டம்,
இங்கதான் கோழிங்கெல்லாம் வசிக்குது.
என்ன செடி? மரம், மாங்காய் மரம்,
இது மாமரம், இது கொய்யா மரம், இது மாமரம், இது மாமரம், அது கொய்யா மரம், அது கொய்யா மரம்.
கொய்யா மரம். எது
இப்போ காய் இல்லை, நிறைய காய் காய்க்கும், இப்போ காய் இல்லை.
சீசன் இல்லை. இது என்ன மரம், செடி?
அப்படியே வைக்கலாம். அது முருங்கை மரம்.
இது என்ன மரம்?
நிறைய மரங்க இருக்கு, பழங்கள்லாம் இருக்கு, விதவிதமான பழங்க இருக்கு.
இது என்ன மரம்?
இப்போ சீசன் இல்லாதனால பழங்க இல்லை.
இது என்ன மரம்?
அதான் சொன்னேன், அது வந்து தம்பி வந்தான் தெரியும். விதவிதமா இருக்கு பழங்க. ஆனால் வந்து எனக்கு இதோடைய பேர் தெரியல. தம்பி கொஞ்சம் வெளியே போயிருக்கான். தம்பி வந்தோடனே நான் ஃபுல் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன். அது சப்போட்டா மரம், சப்போட்டா பழ மரம்.
இது சப்போட்டா மரம்.
இது சப்போட்டா மரம்,
பாருங்க, வாத்து இருக்கு பாருங்க, நம்மளோட வாத்து.
இது முருங்கை மரம். அது வாத்து இருக்கு பாருங்க, வாத்து நல்லா காட்டு, வாத்து இருக்கு பாருங்க. இங்க வா, முயல் இருக்கு,
முயலுங்க.
வரும் காட்டு.
இப்போ பாருங்க, உள்ளே போக போகிறோம்.
இப்போ கோழி பண்ணிக்கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம்.
கோழி பண்ணிக்கிட்ட நெருக்கிட்டு இருக்கோம்.
நிறைய கோழி இருந்தது, அப்படி இருந்தது. அந்த கோழி இல்லை தம்பி, அதில் கோழி மேலே இந்த கோழி பண்ணை காட்டு. கோழிங்க பாருங்க, குட்டி குட்டி கோழிங்க அழகா இருக்கு பாருங்க.
இப்போ உள்ளே போக முடியாது, என்ன தாப்பால் போட்டிருக்கீங்க.
ஏன்னா கோழிங்க வெளியே வந்துடும்.
ஏன்னா அப்பப்போ போக முடியாது, வர முடியாது. வெளியில இருந்தால் காட்டுறவங்களுக்கு பாருங்கள், இத்தனை கோழி இங்கே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் உள்ளேயே உம்மியெல்லாம் வச்சுருக்கோம்.
அப்படியே வா, இந்த ரூம் காட்டு, அப்படியே காட்டு.
சாப்பிட்றதுக்கு செய்கிறதுக்கு உம்மியெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். கீழேயே மொத்தம் 3 அறையாக பிரிச்சிருக்கோம் கோழிக்கு. ஏன்னா ஒரே அளவில் அவ்வளோ கும்பல் வராதில்ல, அதனால்.
பெரிய கோழிங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில போயிடுச்சு. இப்படி வாப்பா, இங்க நிறைய தோட்டங்க இருக்கு. இதுவும் மாமரம். ஒரு ஒரு மாமரமும் ஒரு ஒரு வித்தியாசமான காய்கள்.
பண்ணைக்கு பின்னாடி இதுதான் எங்களோட தோப்பு, ஒரு சின்ன தோப்பு.
இது வாப்பா, இதுல மீன் இருக்கு.
பார்த்துட்டிங்களா?
இந்த இதுக்குள்ள மீன் இருக்கு.
இப்போ நம்ம கிணறா குளமா?
விரால் மீன் சொல்லுவோம்ல, குளத்துல. இது வந்து குளம் இல்லை, இது நாங்கள் மீன் வளர்க்கறனால விரால் மீன். இது இது வளர்த்து அப்படியே சேல் பண்ணுறது.
ஃபுல்லாக பச்சையாகவே இருக்கு. மேலே இலையெல்லாம் கீழே வந்து
அது உள்ளுக்குள்ள இருக்கு மீனுங்க.
இப்போ எந்த மீனும் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா ஃபுல்லாக பச்சை பச்சையாக இருக்குது. கீழே படிக்கட்டி இறங்கி
இது ராம் சீதா மரம் இருக்கு, நிறைய மரங்க இருக்கு.
மீன் பிடிக்கிற இடம் இது.
எனக்கு அது அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காய்ங்க பழங்கள்லாம் இருக்கு. இந்த பழம் எலுமிச்சை பழம் மரம், எலுமிச்சை செடி காய். இது வந்து அந்த ராம் சீதான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மரம் இது ராம் சீதா மரம்.
ஆமாம்,
இந்த சாத்துக்குடி. இது வந்து அந்த ஒரு ஸ்வீட்டாக இருக்கும் அந்த பழம், அதுவுடைய மரம் இது.
சாத்துக்குடி செடி பாருங்கள். சாத்துக்குடியும் முளைச்சிருக்கு, பழுக்கணும் பழுக்கலை, முளைச்சிருக்கு பாருங்கள்.
இந்த பழம் வந்து குட்டி குட்டியாக ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பழம் சாப்பிட்டா சுகர்ன்றதே தெரியாது.
எந்த மரம்?
இந்த மரம், இந்த பழம் வந்து குட்டி குட்டியாக இருக்கும், ரெட் கலர் இருக்கும்.
இந்த மரம்
ஆனால் இது சாப்பிட்டுட்டு எந்த இனிப்பு சாப்பிட்டாலுமே இனிப்பே தெரியாது. அந்த உடைய மரம் இது. அந்த பழம் பேர் எனக்கு இப்போ வரல. இந்த பழம் வந்து
சுகருக்கு சாப்பிட்றதா? சுகருக்கு இனிப்பு தெரியாது, இனிப்பு தெரியாது.
சுகருக்கு சாப்பிட்றது. இது சாப்பிட்டுட்டு எந்த சுகர் சாப்பிட்டாலும் டேஸ்ட். மணி கம்மியர் 60 இவங்க தான் எங்கள் தம்பி.
பாருங்க, ஜூம் பண்ணுறேன்.
ஜூம் பண்ணு. இப்போ வர்றது எங்கள் தம்பி, சின்ன தம்பி.
ஐயா ஐயா வராரு பாருங்க.
இவங்க தான். யூடியூப் நேயர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லு. ஹாய், வணக்கம். வா.
வணக்கம்.
இவங்க எங்கள் குட்டி தம்பி, சென்னையில் இருக்காங்க. என்ன என்ன சினிமா துறையில் இருக்காங்க.
சினிமா துறையில் இருக்காங்க.
ஓகேவா?
ரொம்ப நல்லது,
இப்போ இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுறதுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கோம்.
சந்தோஷம்.
அது என்ன இருக்குது? அது இது இது அது
இது இது எலுமிச்சை பழம் மரம், அது வந்து சாத்துக்குடி, இது வந்து ராம் சீதா.
ஓ,
ராம் சீதா, ராம் சீதா நம்ம
இதான் ராம் சீதா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ராமர் சீதா.
இப்போ எடுத்துட்டு வந்துச்சுல. இந்த பழம் பேர் என்ன சொல்லியிருக்கான் நான் உனக்கு ஆனந்த்?
இதுவா?
அந்த சிவப்பா இருக்குமே, இது ஆனந்த் இருக்கான். கூப்பிடு ஆனந்த்.
இன்றைக்கி எல்லாம் மாட்டு பொங்கல் அன்றைக்கி எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க.
இப்போதான் வரான்.
சுரேஷ் இருக்கான். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஆமாம் சுரேஷண்ணா.
குடும்பம் எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க.
சுரேஷ் அப்போ அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துரு. நம்ம அதுக்குள்ளே இன்னும் எங்கள் உறவெல்லாம் வர வைக்கிறோம். கொஞ்சம் அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே சுற்றி காமிச்சிட்டு வந்துரு.
இப்போ பேசி கொண்டிருந்தது தான் எங்கள் கோயில் ஆலயத்தோட நிர்வாகி அம்மான்னு கூப்பிடுவோம் அவங்கள. அவங்க பேர் நாங்கள் போட்டிருக்கிறோம் யூடியூப் சேனலில். இருந்தாலும் நான் சொல்கிறேன், கூப்பிட்டது கிடையாது நான் பேர், ஏன்னா அவங்க அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் பேர் நான் சொல்கிறேன். அவங்க பேர் மீனாட்சின்றவங்க, சரிங்களா? அவங்களோட என்ன உறவுகள்லாம் வரப்போகிறாங்க, அது வரையும் நான் உங்களுக்கு இந்த சின்ன தோப்பு சுற்றி காமிச்சிடுறேன். இருக்கிற வரையும் அவங்க சொல்லிட்டாங்க. வேறு ஏதாச்சும் இருந்தால் நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், காட்டுறேன். சொல்கிறேன்னு இல்லை, காட்டுறேன், சரிங்களா? இப்போ நம்ம போகலாம், நம்ம பண்ணைக்கே போகலாம்.
கோலம் தான் நீட்டா இல்ல. இது பண்ணணும்னு.
வா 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 வா. இவங்க தான் எங்க தம்பி, பெரிய தம்பி. இவர் தான் இந்த பண்ணையை பார்த்துக்கிறது. இங்க இருக்க செடிங்களுக்கெல்லாம் வச்சது என் தம்பி தான்.
ரொம்ப நல்லது.
இது வந்து என்ன தெரியுமா?
எல்லாத்தையும் சொல்லு, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டது.
மியாசாகி.
மியா சாகியா. ம் ம் ஆ அப்படி
அது என்ன 2.5 லட்ச ரூபா அந்த மாம்பழம் பேர். யாரை கேட்டாலும் தெரியும். யாருக்கு அப்டேட் பண்ணுறீங்க?
யூடியூப்ல பாருங்க, சொல்லு.
சரி, ஓகே.
ம் ம்
மியாசாகினான்றது வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து ரொம்ப ஃபேமஸான மாம்பழம்.
ம்
அது வந்து இந்த கடையும் கிடையாது, சைனா வெரைட்டி.
ம் China variety.
ஆமாம், மியாசாகி.
ம் சூப்பர். ம்
1 கிலோ மாம்பழம் வந்து 2.5 கிலோ, 2.5 லட்ச ரூபாய்.
ம் ம் சூப்பர்.
ஓகே. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இதோட வேல்யூ தெரியாது.
தெரியாது. நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செடிங்க வச்சுருக்கோம் இங்கே.
ஓகே. ஆமாம், அதே மாதிரி இதை நீங்கள் நினச்சிருப்பீங்க சாதாரண பலா செடின்ட்டு.
பலா செடி.
பார்க்க சாதாரணமாக
இது பலா செடியா?
ஆனால் இது வந்து
தான் இருக்குது.
ம்
இது
வேர்பலா. இந்த என்ன பலா?
பலா தான். ஆனால் இது வந்து சிங்கப்பூர் பலா.
சிங்கப்பூர் பலா.
ஆமாம், J33ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து சிங்கப்பூரில் மட்டும்தான் விளையும்.
இது நாங்கள் வந்து வெளில அங்கங்கேருந்து வர வைக்கிறது, ஒரு ஒரு நாட்டிலேருந்து வர வச்சு.
சிங்கப்பூர்லேயும். ஆமாம், இப்போ இங்கே இருக்கிற இதெல்லாம் வந்து லோக்கல் ஐட்டமே கிடையாது, எல்லாமே ஃபாரின் ஐட்டங்கள். இது வந்து J33ன்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து ஹையஸ்டான ஸ்வீட்டான ஜாக் பலா.
ஒரு பலா.
இது வந்து நம்ம ஊர் மாஞ்செடி தான், பங்குனிபலி.
இது இது எங்கள் ஊர் மாஞ்செடி. இது பங்குனி பள்ளியா அப்படிங்களா?
ஆமாம், இது வந்து ரொனால்டின்.
ம்
இதுவும் ஒரு ஃபாரின் ஃப்ரூட் தான், ரொனால்டின்ற ஒரு ஃப்ரூட்டு. இதுக்கெல்லாம் ஒரு சீசன் இருக்கு. சீசன் இருக்கும் போது தான் இதெல்லாம் வந்து காய்க்கும். ஓகேவா?
இது காய்ங்கெல்லாம் வந்து நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இது வந்து டிராகன்,
இதோ இது வந்து டிராகன் செடி. இங்கே பாருங்க, ரெட்
ரெட் டிராகன்.
டிராகனா டிராகன் ஃப்ரூட்டா?
கலர் டிராகன்.
ஆமாம்,
டிராகன் பழம் இருக்குல்ல, ரெட் டிராகன்
ஓஹோ, ரெட் டிராகன் ஃப்ரூட்டா?
ரெட் டிராகன் ஃப்ரூட்டு.
ஃப்ரூட்டு. ம் அது எப்படி
பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெட் டிராகன் ஃப்ரூட்டு, அதனுடைய செடி தான் இது.
இது யூடியூப்ல பண்ணி போடுறீங்களா?
பார்த்துட்டிங்களா?
இந்த செடி இப்போ எனக்கு தெரியல, நல்லா இப்போ தம்பி சொல்லுவாங்க.
இந்த செடியை நம்ம கேட்டிருந்தோம் பாருங்கள்,
Star fruit, star fruit,
Star fruit ஓகேங்களா?
star fruit.
star fruit.
இது எல்லாருக்குமே தெரியும் ஸ்டார் ஃப்ரூட். இந்த பூ இருக்குது, இந்த பூ இருக்குது.
இது லோக்கல் ஃபுட். இது ஒன்று சரிவா. இவங்க வந்து அத்தை தம்பி, எங்கள் தம்பி, தம்பி பையன்.
யூடியூப்ல போட்டுக்கிறாங்க.
வாப்பா.
இப்போ என்னன்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க, சரி சாமி கும்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க.
இது இந்த வரேன், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இவன் வந்து இவனும் தம்பி, எங்கள் பெரியம்மா பிள்ளை, இது அவங்க மகன். அது அப்படியே ஃப்ரூட்டு கேட்டுக்கோ.
அக்கா அக்கா சாமி கும்பிட கூப்பிட்றாங்கக்கா.
இந்த வந்துட்டேன் அப்படியே இந்த என்னென்ன ஃப்ரூட்டு
இதெல்லாம் என் ஃப்ரூட் செடியெலாம் நான் சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு வீடியோ பத்தாது, தனி வீடியோவாக செய்யலாம்.
பரவாயில்ல, நான் போட்டுக்கலாம், நீ போ அமுச்சிட்டு விட்டுரு.
ஆமாம், ஏன்னா இப்போ என்னன்னா சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. டைம்
சரி, நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ சாமி கும்பிட்ற நேரம், எல்லா உறவுகள்லாம் வந்துட்டாங்க, நம்ம அப்புறம் பேசலாம்.
அது மாட்டுக்கு நெய்வேத்தியம் பண்ண போகணுன்னாரு அவரு.
பாருங்கள், உறவுகள்லாம் வந்திருக்காங்க பாருங்கள்.
அவர் தான் சொன்னார், நான் குளிச்சுங்க.
இன்னும் டைம் இருக்குதுல்ல, 12 மணி வரைக்கும். அதனால சொல்லியிருப்பாரு நைட்டு.
இரு வரேன், இரு நான் வரேன்.
சொல்லுங்கள்.
இவங்க வந்து ஒரு நிமிஷம். இது வந்து சின்ன தம்பியோட ஒய்ஃபு,
இப்போ பேசிகிட்டு இருந்தாங்கல்ல செடிங்களை பற்றி, அவங்களோட ஒய்ஃப், அவங்க குட்டி தம்பியோட ஒய்ஃப்.
குட்டி தம்பியோட ஒய்ஃபு. இது ரெண்டு எங்க கடா குட்டிங்க. இது சின்ன தம்பியோட பையன் பொண்ணு. நீங்க கண்டினியூ. அம்மா கூச்சிட்டு வந்துடுறாரா, இருமா.
படையல் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாம் சமையல் படையெல்லாம் வச்சுருக்காங்க சாமி முன்னாடி.
அது நைட்
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க பூஜையை. இந்த